Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், ரேஷன் கார்டில் உங்களுடைய பேர் வந்து நீக்கிறதுக்கு அல்ல மாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூ சூப்பரான ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு தான் வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது தமிழக அரசு ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ரேஷன் கார்டில் பெயர் சேர்க்க, நீக்க, முகவரி மாற்றம் செய்ய சிறப்பு முகாம்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடத்திலும் நடைபெற உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் சலுகைகளை மற்றும் மானிய விலையில் உணவுப் பொருட்களை வாங்க ரேஷன் கார்டு முக்கியமானதாகவும், அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு நியாய விலைக்கடையில் ரெண்டு கோடி இருபது லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை, பொங்கல் பரிசு தொகுப்பு, வெள்ள நிவாரணம் போன்ற உதவிகளை வந்து பெறறதுக்கு ரேஷன் கார்டை வந்து அத்தியாவசியமான ஒன்றா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனவே புதிதாக ரேஷன் கார்டு கேட்டு மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பித்த நிலையில் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்டவருக்கு வந்து ரேஷன் கார்டு இதுவரையிலும் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. மீதம் உள்ளவர்களின் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு வரதாக சொல்லியிருக்காங்க. இதில் தவறான தகவல் இருக்கும் பட்சத்தில் நிராகரிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் புதிய குடும்ப அட்டை பெற பழைய குடும்ப அட்டையிலிருந்து பெயர்களை நீக்கம் செய்ய வேண்டும். அதற்காக பலமுறை வந்து அலைய வேண்டிய நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழக அரசு சார்பாக நடைபெறும் முகாம்களை ஒரே நாளில் நீங்கள் வந்து பெயர் நீக்கிக்கலாம், முகவரி மாற்றம் செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக தமிழக அரசு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதும் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி மார்ச் இருபத்தி ஐந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் நடைபெற உள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் வருகின்ற சனிக்கிழமை, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முகாம் வந்து நடைபெற உள்ளதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த முகாம்களில் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி பதிவு அல்லது மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் நியாய விலைக் கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத வயதான மூத்த குடிமக்கள் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகள் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகளை தீர்த்து விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனவே சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதியில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது போல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ரேஷன் கார்டில் பெயர் சேர்க்க நீக்குவது தொடர்பான முகாம் நடைபெற இருப்பதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு ரேஷன் கார்டில் பெயர் சேர்க்கறது, நீக்கிறது, முகவரி மாற்றம், கைபேசி மாற்றம் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா எட்டாம் தேதி உங்கள் நியர்பை மாவட்டங்களில் நடைபெறக்கூட அந்த முகாம்களை கலந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.